கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு இரவு நேரங்கள்ல தூங்கவே பயமா இருக்கு. கண்ணை மூடினா அகோரமான முகங்களும் கெட்ட கனவுகளும் தான் வருது. இதை யோசிச்சு யோசிச்சு பொழுதே விடிஞ்சு போகுது. ஒவ்வொரு நாளும் என் கண்ணீரால என் படுக்கையை நனைந்து போகுது. இந்த மாதிரி தான் என் ஒவ்வொரு இரவையும் நான் கடத்துறேன். நான் நல்லா தூங்கி பல நாட்கள் ஆகுது. எப்ப இதுக்கு ஒரு முடிவு வரும்னு கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்கிட்டதான் ஏசப்பா சொல்கிறாரு. அன்பான என் பிள்ளையே, அப்பா உன் பக்கத்துலதான் இருக்கேன், உன் கூடவே தான் இருக்கேன். ஏம்மா பயப்படுற? ஏன்பா பயப்படுற? நான் உன்னை விட்டு எப்படி விலகி போயிடுவேன்? உனக்கு தீங்கு வர எப்படி விடுவேன்? இப்போ சொல்கிறேன், உன்னை சுத்தி இருக்க எல்லா அந்தகார கிரிகைகளும் நிர்மூலமாயின. உன்னை சுற்றிலும், வீட்டை சுற்றிலும், உன் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சுற்றிலும் வேலி அடைத்துள்ள தேவ தூதர்களை காவலுக்கு வைத்துள்ள. எதை பத்தி யோசிக்காம பயப்படாம நிம்மதியா தூங்கு. அப்பா நான் உன் பக்கத்துலதான் இருக்கேன், உன் கூடவே தான் இருக்கேன். நீ நல்லா தூங்கு. ஆமீன்.